அன்பு உறவுகளுக்கு அனைவருக்கும் இனிமையான ஒரு மாலை வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாரியூர் குண்டத்து காளியம்மன் கோயில் வாசலில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க, நிறைய யூடியூப் சேனல்கள் நிறைய பேர் பதிவிட்டிருக்காங்க அந்த இடத்த. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலும், அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குண்டத்து காளியம்மன் கோயிலும். இதில் நிறைய படங்கள், கோயில் காளை, பாண்டித்துரை, எனக்கு தெரிஞ்ச படங்கள் சொல்கிறேன், கோட்டை வாசல், இந்த மாதிரி நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த நம்ம நிற்கிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டாம படத்தில் வரக்கூடிய அந்த ஜிம் தலக்கு ஜிம் தலக்கு ஜா அந்த சாங் வரக்கூடிய இடம் அந்த இடம் தான். நம்ம சரத்குமார் சார் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் அந்த மேடைக்கு மேலே தான் உட்காந்துருப்பாரு. வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் வர்றோம் அப்படின்னு சொன்ன உடனே என்னோட அன்பு உறவு, எனது அன்பு மகன், அவங்கள வந்து பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன் நான். அதனால் அவங்களும் வந்திருக்காங்க. அவங்க இப்போ வர்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும். ஏன்னா இப்போ டூரிஸ்ட் பஸ் சார் வந்துருச்சுங்களா, நம்ம எப்பயுமே நம்மளை ஃப்ரீயாக பேச யாருமே விட மாட்டாங்க. வந்துட்டுருக்காங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களாம் வந்தாங்களா, நம்மளோட உறவுகள் வந்தாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் இல்லைங்களா, அதனால் அவங்க செல்ஃபியில் எடுத்து முடிச்சுட்டு பாருங்க, நான் சொன்னேன் நம்ம சரத்குமார் சார் உட்காந்துருக்க இடம் இந்த இடம் தான் பாருங்க. இந்த கிரவுண்டில் தான் அந்த பாட்டு எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா பாரியூர் குண்டத்து காளியம்மன் கோயிலோட முன்கோபுரம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவன் கோயில் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் நிறைய படங்கள். அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா கோட்டை வாசல் படம் இருக்குது ஃபுல்லாகவே பாருங்கள் இந்த ரோடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன மாப்பிள்ளை ரோட்டை நல்லா காமிங்கம்மா. சின்ன மாப்பிள்ளை படத்தில் வரக்கூடிய காதோர லோலாக்கு அந்த பாட்டுக்கு வரக்கூடிய அந்த சீன் எல்லாமே இங்கே தான் எடுத்திருக்காங்க. எல்லாமே நிறைய மூவிமா. அப்புறம் நம்ம இந்த பாலத்தை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம காமிச்சிருக்கோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போவமா ஊர்கோலம் அப்படிங்கிற பாட்டுக்கு வரக்கூடிய அந்த வாய்க்கால், அதில் வந்து ஒரே ஒரு சீன்ஸ் மட்டும்தான் அந்த படகு சவாரி போகிற மாதிரி, படகுல போகிற மாதிரி போவாங்க அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டித்துறையில் வரக்கூடிய முதல் பாட்டு, அப்புறம் பரம்பரையில் வரக்கூடிய அந்த முதல் பாட்டு வந்து பரம்பரையில் வரக்கூடிய அந்த பாட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் எடுத்திருக்காங்க. இது வழியாக தான் அந்த வாய்க்கால் வழியாக தான் வருவாங்க. அப்புறம் வந்து பரம்பரையில் அந்த முளைப்பாரி விடக்கூடிய சீனு, இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தண்ணி அவ்வளோ அழகுமா. அதுக்கப்புறம் அந்த பனைமரங்கள், அந்த ஒத்த பனைமரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. அந்த ஃபுல்லாக அந்த பனைமரமாகவே இருக்குது. அதில் வரக்கூடிய நிறைய சீன்ஸ் எல்லாமே எடுத்திருப்பாங்க. இங்கிலீஷ்காரன் மூவி கூட இந்த பக்கம் தான் எடுத்திருப்பாங்க. இந்த வாய்க்காங்கரை வந்து மையமாக வச்சு நிறைய படங்கள்மா பாருங்க. வாய்க்கால் எவ்வளோ தண்ணி அழகாக போயிட்டு இருப்பாருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க வாய்க்கால். இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சாகுபடி பண்ண போகிறாங்க, பயிரெல்லாம் வந்து நட போகிறாங்க. அதனால வந்து எல்லாமே பயிர் நடுறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இல்லைன்னா மற்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே பயிராக தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும்.
கேக்கு சவுண்ட் அப்படியே.
கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து மினி கோடம்பாக்கம்னே சொல்லுவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை சொல்கிறாங்க. நம்ம வந்து நிறைய இந்த ஏற்கனவே அந்த இடத்துக்கு நம்ம போட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படங்கள் இந்த இடத்துல எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்ட் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாலும் சத்தங்கள் இருக்க தான் செய்யுது. இங்கேயும் சவுண்ட் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா 2008 மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து மொபைல் வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப் டான்ஸ் ஆடக்கூடிய டான்ஸ் மாஸ்டருங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மேக்கப் மேனாக இருக்கட்டும், அவங்கள எல்லாத்தையுமே நிறைய விஷயங்களை, அதாவது சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களை எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையுமே வெளியே கொண்டு வர்றது, இந்த படத்தில் நடித்தவங்களா இருக்கட்டும், இந்த பாட்டு பாடினவங்களா இருக்கட்டும், ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இப்போ இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா மக்களுமே தெரிய வர்றாங்க, ஒவ்வொருத்தரும் தெரிய வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து 2008 நம்ம விஜய் டிவியில் அசத்த போவது யாரு, கலக்க போவது யாரு, இந்த விஷயங்கள் இந்த மாதிரி சேனலில் நிறைய நம்ம விஜய் டிவி சேனலில் நிறைய ஃபங்க்ஷனை தொகுத்து வழங்கி கூடிய நிறைய நிகழ்ச்சி பண்ணிட்டு நிறைய மேடைகளில் அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தினவங்க தான் நம்ம ராரா பிரபு. ராரா பிரபு கோபிச்செட்டிப்பாளையம் சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாவே வந்துடுவார். அவங்க வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வரதா சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக எங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ராரா பிரபு தான் பார்க்க போகிறோம். அவங்க தான் வந்து இந்த இடத்துக்கு வாங்கம்மா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம வந்துட்டு போனது அவருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடும்போது நம்ம பார்த்தோம். என்னங்கய்யா வீடியோ போடும்போது தான் பார்த்ததுக்கப்புறம் அம்மா உங்களை எனக்கு தெரியும், எங்களோட வீடியோலாம் நாங்கள் பார்த்துருக்கோமான்னு சொன்னாப்பில். அப்போ நான் சொன்னேன், பிரபு எங்களோட வீடியோவை நீங்கள் ஒரு 5 வருஷமாக பார்ப்பீங்க, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அதாவது 16 வருஷம் இல்லைங்களா, 2006 அப்படிங்கும்போது இப்போ 2024 ஆயிடுச்சு. அப்போ 16 வருஷமா 18 வருஷம் அவ்வளோ நாளைக்கு முன்னாடி நாங்கள்லாம் சின்ன திரையிலேருந்து உங்களை பார்த்து மகிழ்ந்தவங்க ஒருத்தர். அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய காமெடி இருக்கட்டும், அந்த நம்ம ரமேஷ் சார் அவரும் கூட பண்ணியிருப்பாங்க, கோவை அசோக் அவங்க கூட பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் கூட பண்ணியிருப்பாப்புல. இப்போ நம்ம பிரபுவை தான் பார்க்க போகிறோம். பிரபு வாங்க.
வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்கம்மா? ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கோம்மா. எப்படி இருக்கீங்க?
எங்க ஊருக்கு கோபிச்செட்டிப்பாளையம் மண்ணிற்கு வந்ததுக்கு முதலாவதாக உங்களை எல்லாம் வந்து வரவேற்கிறேன்.
அப்படி போய் அந்த வாக்கியத்தை உட்காந்துடலாமாம்மா?
உட்காரலாம். கண்டிப்பா.
அழகா இருக்கும்.
அழகா இருக்கும்.
வாங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு ஓரமான ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டோம். எதுக்கு தெரியுங்களா? தண்ணியில் உட்காந்துட்டனும்.
இல்ல ஈரமா இருக்கா?
ஆமாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த பக்கம் சவுண்ட் அதிகமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன தடமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் போக்குவரத்துக்கான விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட அந்த நம்ம டாடா ஏசி குட்டியானு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வண்டிங்க தான் நிறைய போயிட்டு இருக்கு. அதனால சவுண்டு கேட்காதுன்னுட்டு நீங்கள் வேற சவுண்டாக பேசுங்கன்னு சொல்லுவீங்களா, அதனால வந்துட்டோம். என்ன பிரபு?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
ஆமாம். அப்போது நான் பிரபுவை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளார. அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் போய் நான் பார்ப்பேன், வீடியோலாம் போடுவாங்க.
அதுல வந்து பிரபு நீங்க வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
சரிங்கம்மா.
நம்மளோட மக்கள் வந்து நம்மளை எப்படி வேணாலும் பார்க்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க,
நமக்கான திறமைகளை இந்த பிறவி நம்ம எடுத்துட்டோம், இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்துட்டோம்.
பிறந்தாச்சு.
அதனால வந்து நம்ம எப்படிலாம் மக்களை சிரிக்க வைக்க முடியுமோ, சந்தோஷப்படுத்த முடியுமோ நம்ம படுத்துறோம்.
கண்டிப்பாம்மா.
அதுல பேட் கமாண்ட் வருது, மற்ற கமாண்ட் அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. நம்மளை வந்து ஒருத்தர் வந்து பேட் கமாண்ட் போட்டு நம்ம மனசை கஷ்டப்படுத்தி அவங்க சந்தோஷப்படுறாங்கன்னா அவங்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்க இல்லையம்மா?
நீங்க சொன்னீங்க நல்லா இருக்கு. கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
அதே மாதிரிதான் நீங்க இப்படி முன்னாடி வந்துடுறீங்களா?
சரிம்மா, வந்துடுறேன் வந்துடுறேம்மா.
வாங்க.
ம். அதனால
பிரபு வந்து இப்போ நிறைய வாய்ஸ் உங்க வாய்ஸ் கேட்டிருக்கேன். உங்க வாய்ஸ் கேட்டதை விட நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கக்கூடிய நிறைய ஹீரோயினிங்களோட வாய்ஸ்லாம் நிறைய கேட்டிருக்கோம்.
தெரியுதும்மா.
அதை தாண்டி நாங்கள் டிவிலையும் பார்த்துருக்குறோம்.
கண்டிப்பாம்மா.
டிவியில பார்த்தவங்க வந்து இன்னைக்கு நம்ம நேரில் பார்க்குறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரபு எங்களுக்கு.
ம் ம். சந்தோஷமா இருக்கு.
சரிங்களா?
கண்டிப்பாம்மா.
அதனால எங்களுக்கு உங்ககிட்ட பிடிச்ச முதல் வாய்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா
சரிம்மா.
நம்ம படையப்பாவோட ஹீரோயின்.
ரம்யா கிருஷ்ணன் மேடம் உங்களை மாதிரியே இருப்பாங்க, கெத்தா நல்லா சாப்பிட்டானுங்களா?
ம். ஐயோ எவ்வளோ பெரியவங்க அவங்கெல்லாம்.
ஆமா. இல்ல இல்ல இருக்கட்டும் அம்மா.
ம்.
ஒருத்தரை பார்த்து தான் ஒருத்தர் உருவாங்க. எப்பவுமே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது இந்த பாட்டுல இருந்து இந்த பாட்டு வர ராகம், இந்த பாட்டுல இருந்து இந்த இசை வருது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ம்.
உண்மையால நீங்க எல்லாம் வந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் கலக்கப்பகுதியாரில் அசத்த பகுதியாரில் நிறைய எபிசோடு பார்த்துருப்பீங்க. நானும் வடிவேல் கணேஷ், நானும் ரோபோ சங்கர், நானும் மதுரை முத்து, இவங்கெல்லாம் பேரா பண்ணியிருப்போம். அப்போ வந்து அம்மா இவங்க சொன்ன மாதிரி, மீராமா சொன்ன மாதிரி எல்லாரும் நடிகர் மாதிரி பேசுவாங்க. நான் நடிகைகள் குரல் எடுக்கணும்னு ஒரு வித்தியாசமான குரல் எடுக்கணும்னு சொல்லிட்டு நடிகைகள் குரல் எடுத்தேன். ஒரு நிமிஷம் கட் பண்ணி
என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பசுமை இருக்குதோ அந்த அளவுக்கு நிறைய மக்கள் வந்து நின்றுட்டு அந்த பக்கம் நம்மளால ஒரு வீடியோ எடுக்கவே முடியல.
எடுக்க முடியல. ஆமா,
வாய்க்கால போய் உட்காந்து ஒரு வீடியோ எடுக்கலாம், பாருங்களேன் எத்தனை இடம் மாத்திட்டோம் சொல்லிட்டு.
வந்துட்டேன்.
ஒரு அம்மா வந்து ரெண்டே ரெண்டு துணி தான் கொண்டு வந்தாங்க. அந்த சைடு துவைங்கம்மா அப்படின்னோம். இல்லைம்மா இங்கே தப்புனா தான் நல்லா இருக்கும், துவைச்சா தான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால இந்த பக்கம் வந்துட்டோம். அதனால மறுபடியும் தொடங்கலாம்.
கண்டிப்பாம்மா.
பிரபு மறக்காம நம்ம படையப்பா இருக்கக்கூடிய
அம்மா சொல்லுங்கம்மா. ஓகேம்மா.
பில்லி.
ரம்யா கிருஷ்ணன் மேடம். ஓகே. உண்மையில அம்மா வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பேசினாங்க. இந்த மாதிரி பிரபு உண்மையில படையப்பா படம் வந்து நல்லா கம்பீரமான ஒரு வாய்ஸ் ரம்யா கிருஷ்ணன் உங்களுக்கு. அந்த வாய்ஸ் நீ ட்ரை பண்ணி வேற லெவல்ல பண்ணியிருக்கீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லி மனசார வாழ்த்துனாங்க. கண்டிப்பாம்மா அப்படின்னு நாங்கள் ஒரு நாள் நேரில் வரும்போது நீங்கள் பேசி காமிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ கரெக்டாக வந்துட்டாங்க, நாங்கள் பேச போகிறோம். இப்போ படையப்பாலேருந்து ரம்யா கிருஷ்ணன் அவங்க வாய்ஸில். இது பேட்டரி மைக்கே.
மின்சார கண்ணா, என் வீட்டு வேலைக்காரி எப்படி இருக்கா? இன்னும் எல்லாருக்கும் ஏன் உன்னை பிடிச்சிருக்கு தெரியுமா? வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னொன்னு விட்டு போகல. படையப்பா, இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை அடையாம விட மாட்டா இந்த நீலாம்பரி.
கட்டப்பா, இதுவே என் கட்டளை, கட்டளையே என் சாசனம்.
நன்றி.
பிரபு இப்போ மைக்கில் மைக் இல்லாமல் பண்ணுங்க.
ஓகே ஓகே,
மின்சார கண்ணா, என் வீட்டு வேலைக்காரி எப்படி இருக்கா? இன்னும் எல்லாருக்கும் ஏன் உன்னை பிடிச்சிருக்கு தெரியுமா? வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல. படையப்பா, இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை அடையாம விட மாட்டா இந்த நீலம் பெரி. கட்டப்பா, இதுவே என் கட்டளை, கட்டளையே என் சாசனம்.
நன்றி.
இதில் எது தெரியுமா அழகுமா?
ஓகேம்மா.
அந்த நாக்கை மடக்கி இல்லைங்களா?
ஆ ஆ சொன்னீங்க.
அது ஒன்று தான் அழகு. அதாவது எந்த இடத்துலன்னா வயசானாலும்
அழகுமா.
வயசானாலும்
அழகு அந்த நாக்கை மடிக்கிறது தான் வேற லெவல். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு வயசு எடுத்துறீங்களா?
தேங்க்யூம்மா, thank you thank you.
இதுவும்
பழம்பெரும் படம்.
இல்லை, ரேவதி மேடமும் கார்த்திக் சாரும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ம்
ஆ ஆமா ஆமா, கண்டக்டர் ஒவ்வொரு நடிகையிலும் கண்டக்டர் வந்து இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ
Okay okay okay. அது வந்து முதல்ல வந்து ஈரோடு சீனு நானும் பண்ணியிருந்தோம்.
ம்
அதில் வந்து கார்த்தியாகவும் ஈரோடு சீனு பண்ணியிருந்தார். அதில் ஃபர்ஸ்ட் கண்டக்டர் ஒவ்வொரு கண்டக்டராகவும் ஒவ்வொரு நடிகைகள் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
பொண்ணுருக்கும், எனக்காக ஒரு டிக்கெட் எடுத்துக்க பொண்ணுருங்கும். எதுவுமே பேச மாட்டேங்கிறேன், உனக்கு மட்டும் இந்த பொண்ணு இருக்கும். எனக்காக ஒரு நாள் உனக்கு பார்க்கத்தான் போறேன் பொண்ணு இருக்கும். தேவையில்லாத பேசாத பொண்ணு இருக்கும், ஏதாவது பேச பொண்ணு இருக்கும்.
அது வந்து
பானுபிரியா மேடம்
பானுப்பிரியா வந்து நல்ல ஒரு ஆண் குரல் படைத்தவங்க. பங்காளி அப்படிங்கிற படத்துல நல்லா ஒரு டஃப்பான குரல்ல பேசியிருப்பாங்க. அவங்க வாய்ஸ் இப்போ பேசுகிறாங்க அம்மாவுக்காக, உங்களுக்காக.
ஒரு நிமிஷம்மா. ம்
யோ, என்னையா பேசுற? போனா போகுதுன்னு பார்த்தா பொம்பளை பார்க்காம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. யோ, என்னையா பேசுற? சைதை தமிழ் அரசினா உனக்கு அதுல இருக்கிற பூச்சியா? யோ, என்னையா பேசுற? யோ, ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளையா? யோ, என்னையா?
நன்றி.
அடுத்து வேற வாய்ஸ் சொல்லுமா?
அதுக்கப்புறம் கலக்கப்போவதியாரில் ஃபர்ஸ்ட் நான் வந்து அதிகமாக ஃபேமஸான வாய்ஸ் வந்து கண்ணெடுத்து பைங்கிளி சரோஜாதேவி அம்மா.
ஆமா, அதை விட இன்னொன்னுமா, வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே.
ஆமாம், சொல்லுங்கம்மா. ஆமாம் ஆமாம், அந்த பாட்டு எல்லார் ஈஸ்வரி அவங்களது.
ஆமா, அதுல முதல் அது முதல் பண்ணிடுங்க.
ஓகேம்மா ஓகேம்மா.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
நன்றி.
திடீர்னு இடையில பம்பையா உரிமையா?
ரொம்ப அது அது இல்லைங்கம்மா.
ஆமா, அது கேட்கவே நினைச்சேன் பிரபு, நான் மறக்காம.
ஆமா சொல்லுங்கம்மா.
என்னன்னா பாட்டு மட்டும் இல்லாம இந்த சவுண்ட் எஃபெக்ட்லாம் வேற லெவல்.
ஆமாம்மா கண்டிப்பாம்மா.
இப்போ நீங்க எனக்கு பம்பை, உடுக்க, அப்புறம் வேற என்ன உரிமை, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுமா.
உடுக்க உரிமைமா உரிமைமா. ஓகேம்மா.
ஃபர்ஸ்ட் வந்து
பம்பை அப்படிங்கிறது வந்து இந்த எல்லாரீஸ்வரி இதுலயே ஒரு பாட்டோடைய எஃபெக்ட்ல வரும்.
ம் ம்
அந்த பாட்டும் எல்லாரீஸ்வரி பாட்டு நல்லா எல்லாம் ஃபேமஸான பாட்டு. மார்கழி மாசம் எல்லா கோவிலும் பாடக்கூடிய பாட்டு.
அப்படி ஒரு பாட்டு.
ஆமாம்மா, கோயிலே கிடையாது.
அவங்க பாட்டு பாடாத கோயிலும் இல்லை, அவங்க பாட்டு பாடாத கல்யாண வீடும் கிடையாது.
ஆமா கிடையாது. ஆமாம்மா.
கல்யாண வீடா இருந்தா மணமகளே மணமகா, அப்புறம் வந்து வாராயோ தோழி வாராயோ.
அது மணமகளே வா வா. ஆஹா ஆமாம்மா, பாசமலர் அந்த படம் நினைக்கிறேன்.
ம் ஆமா.
அது மாதிரி அந்த முத்துமாரியம்மன் அப்படிங்கிற பாட்டு
முத்துமாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகி காண வரும் ஒரு நாளா, சித்திரப்பூ மாலையிலே தோரணமா.
இந்த மாதிரி.
ஓ,
ரொம்ப நன்றிமா, நன்றி.
அடுத்து
கன்னடத்து பையங்களே சரோஜா தேவி கேட்டீங்க.
இப்ப இது வந்து என்ன இருக்குன்னா உடுக்க, பம்பை.
இது பம்பை உடுக்க.
ஆ
ஆமா, உரிமை மேளமா தஞ்சாவூர்ல நல்லா பயங்கரமா அடிப்பாங்க. அந்த தஞ்சாவூர் உரிமை மேளம் அடிச்சிருந்தா எப்படி இருக்குன்ட்டு இந்த நம்மளுடைய எல்லா நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு ஒரு கிராமியத்துக்கும் ஒவ்வொரு மேளம் இருக்கும்.
ம் ஆ
இப்ப தஞ்சாவூர் உரிமை.
ஐயோ, வேற லெவல் பிரபு.
நன்றி நன்றிங்கம்மா, நன்றி.
இதை விட்டோம்னா இப்ப அம்மா குயிலிமா வந்து நேரம் வேற டான்ஸே போட்டிருப்பாங்க இந்த இடத்துல.
ஆடி இருக்கலாம்.
ஆமா, அவங்க கால் நிக்கவே இல்லை.
ஆமா, அவங்களுடைய ஹாப்பி தான் நமக்கு.
ஆமா, அவங்களோட காலு ஃபர்ஸ்ட் வந்து இப்ப இந்த சவுண்டுக்கு நிக்கவே இல்லை.
நல்ல சந்தோஷம். ஆமாங்கம்மா, கண்டிப்பா.
ஆமா, வேற லெவலா இருந்துச்சு. அடுத்துமா இன்னொன்னு ஏதோ கேட்கணும்னு நினைச்சேனே.
அதுக்கப்புறம் கன்னடத்து பையங்களே கேட்டீங்களா மாமா?
ஆ
ஓகே. புதிய பறவை அப்படிங்கிற படத்துல கலக்க போதியார்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசின வாய்ஸ்.
கோபால் தான் அதுல வேற லெவல் நீங்க.
ஆமா ஆமா, இன்னும் அந்த கோபால் பல்பொடி வித்துட்டே தான் இருக்கேன் நான்.
ஆமா,
அது நிறைய காலத்தால் அழியாதது.
காலத்தால் அழியாது.
விவேக் சார் வந்து என்ன பாராட்டினார் இந்துஸ்தான் காலேஜில்.
ம்
இந்த கோபால் டைலாக் படம் வந்து எனக்கு ஆமா ஆமாங்க, அவங்க அந்த எபிசோட்ல ஆமா ரொம்ப நல்லா பாராட்ட
அப்புறம் சாலமன் பாப்பையா சார் வந்திருந்தார் இல்லைங்களா? அந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. ஆமா, உள்ள வரும்போது என்னைக்காவது எங்க வீட்டுக்காரர் குடிக்காம வரணும்.
வரணும். ஆமா ஆமா, கண்டிப்பா அது விழிப்புணர்வோட பண்ணணுமா.
வேற லெவல் பிரபு அதெல்லாம். ஆமா,
ஏன்னா மக்களை சிந்திக்க வைக்கவும் சிரிக்க வைக்கவும் தான் அந்த கான்செப்ட் எடுத்து பண்ணணும்.
கண்டிப்பா. அதாவது எங்க கலாமா தான் அடிக்கடி சொல்லுவான் என்னன்னா, கலைத்தாய் பெற்ற மகள் உறவுகள் நம்ம குழந்தைங்க.
சரிங்கம்மா,
அதனால ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம பண்ற வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோவா இருக்கும்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா
இல்லாட்டி மற்றவங்களை சிரிக்க வைக்கிறது, அழுக வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அழுக வைக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணினால் மட்டுமே தான் அவங்க அழுவாங்க, மனசை புண்படுற மாதிரி.
புண்படுத்துற மாதிரி.
ஆனால் சிரிப்புங்கிறது அப்படி கிடையாது. நம்ம எந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து ஒரு நகைச்சுவையை கொண்டு வந்து கொடுக்குறோமோ அவங்க அதை சிரிக்கும்போது அவங்களோட மனசும் சரி, அவங்களோட கவலைகளை மறந்து அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க சிரிக்கும்போது அவங்க ஆயுளும் கடவுள் நமக்கு கொடுப்பாங்கன்னு தான் அவங்க வேண்டிக்குவாங்க.
கண்டிப்பா.
அதே தான் பிரபு நானும் வேண்டிக்கிறேன்.
ஆமாம்மா, கண்டிப்பாம்மா.
பாருங்க, கொண்டத்து காளியாத்தா கோயில் வாசல்ல நம்ம நின்றுட்டு இருக்கோம், சரிங்களா?
சரிம்மா.
அப்புறம் வந்து பிரபு வந்து சொன்னாப்புல, அம்மா நீங்கள் வந்துட்டு போனப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க இந்த இடத்துல. நான் பிரபுவோட வீடியோலாம் பார்த்து ரசித்தேன். அதனால பிரபு உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க.
என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி இப்போ தான் ஓப்பன் பண்ண ஒரு 3 மாதம் ஆச்சுங்க. ராரா பிரபு அப்படிங்கிற ஒரு நேம் அடிச்சிங்கன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராமுடைய ஐடி வந்துடும். அது போக மறுபடியும் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறேன். கண்டிப்பாக அம்மாவோட ஆசீர்வாதத்தை சொன்னாங்க, நீ யூடியூப் சீக்கிரம் ஆரம்பியே, நல்லா உனக்கு இவ்வளோ காலமாக விட்டுட்டேன், ஆனால் அது எப்படி இல்லை எந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும், அந்த நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி போன வாரம் எனக்கு கால் பண்ணி பேசும்போது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருக்கேன், என் கூட உள்ள பிள்ளைங்க தான் எனக்கு சொன்னாங்க யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பிரபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமே இப்போ வந்து தம்பிக்கெல்லாம் தம்பி ஓப்பன் பண்ணி கொடுத்து இப்போ தான் வீடியோவை பதிவிட்டுருக்காங்க. அதனால வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிமா, உனக்கு திறமை நிறைய திறமைகள் இருக்கும், பார்த்துருக்கீங்கல்ல.
இருக்கும் கண்டிப்பாக.
அதான் நம்ம இன்றைக்கி தான் மொபைல் மூலியமாக பார்க்குறோம், சின்ன திரையில் டிவி மூலியமாக அவங்கள நம்ம 18 வருஷம் 20 வருஷம் மூலியமாக பார்த்துட்டோம். தம்பிங்க வாங்க, உங்கள் பேருமா?
பிரவீன்.
பிரவீன். பார்த்தீங்கன்னா பிரபு கூட வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து பேரா நிறைய வீடியோ போடுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வீடியோ போடுவாங்க.
இவன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னாங்கம்மா இந்த மாதிரி.
ரொம்ப சந்தோஷம் தங்கம்.
ஆமாம், களத்தோட காளி
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தரோட நளினமும் அவங்க பேசுகிற விதத்தையும் வச்சு மக்கள் வந்து எப்படி வேணாலும் பார்த்துட்டு போகட்டும், என்ன வேணாலும் கமெண்ட் போடுங்க, அவருக்கு சப்போர்ட்டிவாக நான் வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு.
பார்த்து கண்டிப்பா கண்டிப்பா.
பிரவீன் தானே அவங்க பேர்?
ஆமாம்,
பிரவீன், ரொம்ப சந்தோஷம் தங்கம். இப்போ ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்னு இன்ஸ்டாகிராம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது ஓப்பன் பண்ணி கொடுத்தது கூட நம்ம தம்பி தான் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காப்புல. அதனால வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. தொடர்ந்து தங்கம் பிரபுவோட திறமை வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிவி வந்து அப்போ எங்கேயோ ஒரு வீட்டில் தான் இருக்கும், போய் பார்ப்போம் நாங்களாம். இன்றைக்கி மொபைல் அப்படி கிடையாது, எல்லாத்துக்கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லாத்தையும் மொபைல் மூலியமாக பார்த்துக்கிறாங்க. அதனால நிறைய இன்னும் பிரபு வந்து நிறைய மக்களுக்கு தெரியும், அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சரியா எடுத்தவங்க?
கண்டிப்பா
என்னதான் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஃபோனில் பேசினாலும் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து நேரில் உதவுற மாதிரி இருக்காது இல்லையா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
என்னம்மா, அம்மாவுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பிரபு.
என்ன பாடு?
அது கோபால பேசியிருக்கம்மா, பெரிய பிரச்சனை பண்ணிருவாங்க எல்லாரும்.
ஆமாம்மா, ஆமா, அது கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆமா ஆமாம்மா, கண்டிப்பா.
ஆமா, சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க ஏன் விட்டுட்டீங்க?
கோபால் அப்படிங்கிற டைலாக் இப்ப பேசுறேன்.
கோபால், காதலிக்கிற புனிதமான வார்த்தையா என்னை கொச்சப்படுத்துறேன்னு சொன்னேன். இல்லே கோபால், இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் என் மனசு இப்படி நடந்துக்கத்தான் போதும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி என் மனசை நோக்கடிக்காதீங்க கோபால், கோபால். இந்த நாளிலே எங்க மீராமா வந்ததுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் கோபால். அந்த காலத்துல எங்களை எல்லாம் டிவியில பார்த்துட்டு இன்னைக்கு நேர்ல பார்க்க வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கோபால், கோபால்.
பட்டாசு
நன்றிங்க.
சவுண்டோட கொடுத்தாச்சு.
ஆமாங்கம்மா, உண்மையால முகமலர்ச்சி அப்படிங்கிறது எனக்கு
ஆமா பிரபு, இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறைய குயிலிமாவும் சொன்னாங்க.
சரிங்கம்மா.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரபு பாட பாட நம்ம குயிலி அம்மாவுக்கு கால் நிற்கவே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தாய் வீடாவே அவங்க நினச்சி உணர்ந்திருக்காங்க. வண்டியில் வரும்போதெல்லாம் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் பிரபு வரும்போதெல்லாம் அந்த ஐயன் கோயில், தம்பிக்குலை ஐயன் கோயில், அந்த கோயிலில் நிறைய கூட்டு போய் காமிச்சாங்க.
சரிங்கம்மா. தம்பிக்கலாயன் கோயில் சொன்னீங்க
இது எப்படிம்மா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 90ல இருந்து 2000க்கு மேலே, 90க்கு முன்னாடியே நிறைய பார்த்தீங்கன்னா ரெக்கா டான்ஸு, இந்த கலை நிகழ்ச்சி, ஆமாம் அந்த டைம் இன்னமும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிறைய இருக்காமா அந்த மாதிரி ஆடுறாங்க.
அந்த டைம்ல. ஆமா.
அப்படிங்கும்போது வந்து அந்த மாதிரி சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க அந்த பக்கம் ஆடினதுனால இந்த ஊருக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லா விஷயமும் முக்கால்வாசி விஷயங்கள் அவங்க தெரிஞ்சிருக்குது. வந்துருங்க நான் இந்த பக்கம் வரும்போது ஒவ்வொரு இடமா சொல்லிட்டு வராங்க. நான் பிரபு கூப்பிட்டு போய் பார்க்கணும்னு சொன்ன இடங்கள் எல்லாமே பிரபு, அந்த பங்களாபுதூர் சொன்னீங்க இல்லையா, அந்த ஊர், அப்புறம் ஓலைப்பாளையமா, முந்தானி முடிச்சு எடுத்த படம், அந்த இடங்கள் எல்லாமே கூட்டு போய் கூட்டு காமிச்சாங்க.
சரிங்கம்மா. ஆமாங்க, கோலப்பாளையம். ஆமாங்க, முந்தானி முடிச்சு படம் எடுத்ததுங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய யூடியூப் சேனல் அதை போட்டாங்க, அந்த வீடியோக்கள் எல்லாமே பதிவிட்டாங்க. நம்ம ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் இல்லாமல் போயிடுச்சு, இல்லாட்டி எடுத்துருப்போம். வரும்போது சொல்லிட்டு வந்தாங்க இந்த இடமா இந்த இடத்துல எடுத்தாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தென்னை மரம் பனை மரத்து லைன் ஃபுல்லாகவே எல்லாமே கூப்பிட்டு காமிச்சாங்க. அடுத்து தங்கம் இந்த அப்புறம் உங்களோட வாய்ஸ்ல எனக்கு பிடிச்சது எல்லாரும் தெரியுமா, அந்த படம் பேர் தான் எனக்கு சரியா தெரியல, அந்த காதோடுதான்.
சரிம்மா. ஆமா, எல்லாரீஸ்வரி அம்மா நடிச்சாங்க.
ஆமா ஆமா, அந்த எனக்கு பண்ண
கண்டிப்பாங்கம்மா. ஆமா, அம்மாக்காண்டி இந்த ஒரு பாட்டு எல்லாரீஸ்வரி ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கீங்க.
பிரபு, அதுக்கு முன்னாடி பிரபு, இது வந்து கோயிலோட முன்னாடி கோபுரம் இருக்கு அந்த பக்கம்.
ஆமா ஆமாம்மா.
இந்த பக்கம் வந்து ஆத்தாவோட முன், அதாவது பாத்தீங்கன்னா கோபுரம் வந்து அந்த பக்கம் இருக்குது, சாமி இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கு. சாமிக்கு முன்னாடி தான் வாய்க்கால்ல தண்ணி ஓடிட்டு இருக்கு.
தண்ணி போயிட்டு சின்ன தம்பி எடுத்தது இங்கதாம்மா. குஷ்புக்கு தாலி கட்டுற சீன்.
எங்கனம்மா
அந்த இங்கிருந்து கோயில்ல நின்று எல்லாம் கட்டுவாங்க. குஷ்பு இங்கிருந்து எல்லாம் இது பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. குஷ்பு அவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் அண்ணி கிட்ட எல்லாம் தாலிக்கு பொட்டு வச்சுட்டு இருப்பாங்கல்ல.
அவங்க அண்ணன் அண்ணிங்க கூட.
இதுல இருந்து அங்க வருவாங்க அந்த இடத்துக்கு.
ஆமா
விநாயகர் இங்க இருக்கு பாருங்க.
இங்கதான் அது.
இதே இடம் தான். இங்க இருந்து தான் வருவாங்க அங்க.
ஓ அம்மா அழகுமா, வாய்க்கால தண்ணியை பாருங்க பிரபு. இது எந்த நேரமும் தண்ணி போயிட்டு இருக்குமா இல்ல சீசனுக்கு தான்?
இல்ல, இது வந்து நம்மளுடைய நாத்து விவசாயிகளுடைய நாத்து.
விவசாய பூமி 6 மாசம் அந்த மாதிரி டைமுக்கு தான்.
6 மாசம்.
பக்கத்தால பெரியார் இருக்குல்ல, அதனால எனி டைம் தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமா, பவானி பகுதிங்க அது.
பண்ணுங்க பண்ணுங்க.
கண்டிப்பா அம்மாக்காக எல்லாரீஸ்வரி அவங்க வாய்ஸ்ல ஒரு பாட்டு, எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு வாய்ஸ் தான் எல்லாரீஸ்வரி அம்மா.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், வெளியோடுதான் விளையாடுவேன், மடி மீதுதான் கண் மூடுவேன்.
நன்றி.
அழகு பிரபு, வேற லெவல். என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சி பண்ணவங்க எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே அதுக்குள்ளே போனவங்க யாருமே தோற்று போனதா கிடையாது, எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கு வந்துட்டாங்க. அதனால பிரபு கண்டிப்பாக அது இன்ன வரைக்கும் பாருங்க, ராரா பிரபு அப்படின்னா இன்ன வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது.
கண்டிப்பாம்மா.
அதுவே பெரிய ஒரு விஷயம்தான்.
ஆமா,
ஒவ்வொருத்தரும் சிரமப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. பிரபு இன்னமும் ரியலாகவே சிரமப்பட்டுட்டு தான் இருக்கிறாப்புல. கண்டிப்பாக மக்கள் நீங்கள் எல்லாருமே இது வரைக்கும் எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ அது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரபு வந்து இன்னும் ஒரு எப்படியும் ஒரு 10 நாளுக்குள்ள யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருவாப்புல. அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கலாமா. அப்படி இருக்கும்போது இன்ஸ்டா பேஜில் வந்து தங்க நீங்கள் மறக்காமல் உங்களோட யூடியூப் ஐடியை சொல்லிடுங்க.
சரிங்கம்மா, கண்டிப்பா சொல்லிடுறேன், கண்டிப்பா சொல்லிடுறேங்கம்மா.
யூடியூப் சேனல் ஐடி சொன்னீங்கன்னா மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிய வரும்.
தெரியும்.
அது இல்லாமல் சமையல் வேற லெவல் பிரபு, புரியுதுங்களா? அப்புறம் பல மொழிகள் இல்லையா தங்கம்? பிரவீனா பேர் என்னமா?
பிரவீன்.
பிரவீன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பல மொழிகளா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்மா பிரபு பேசுறது, பழகிறது, நடக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பேட் கமெண்ட் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அது வந்து மனசு வலிக்கும். ஏன்னா யாரையுமே கொச்சப்படுத்தி பேசல, என்னோட திறமைகளை எனக்கு எப்படி ஆட தெரியுமோ அந்த மாதிரி ஒரு டான்ஸ் போட்டு நான் ஆடும்போது அந்த நளினத்தை பழிக்கிறது அது ஏன் உறவுகளே?
ஆ சொல்லலாம், கண்டிப்பா.
யாருக்குன்னா நம்ம ராரா பிரபுவோட ஐடிக்கு போய் பண்றவங்களுக்கு தான் கேட்குறேன். தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. யாரையாவது கொச்சப்படுத்தி அவங்க பேசுறாங்களா? எதுவுமே கிடையாது. அவங்க சூழ்நிலை அவங்க அப்படி இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்களும் இப்படி இருக்கணும்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா அவங்க இருக்கலாம். இது அவங்களோட சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கும்போது உறவுகளை எப்படி இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்தா நீங்க அவங்கள சொல்லலாம் இல்லைங்களா?
திறமைகள்.
அவங்க என்ன பண்றாங்க, ஒரு படத்துக்கு வர ஒரு படத்துல வர ஒரு பாட்டை எடுத்து அவங்க பண்றாங்க. பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போங்க. அதனால பேட் கமெண்ட் போட்டு அவங்க மனசை கஷ்டப்படுத்தாதீங்க உறவுகளே. அவங்களோட திறமையை வெளிக்கொண்டு வந்து உங்களால முடிஞ்சா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. அவங்க மனசு சந்தோஷப்படும் இல்லையா பிரபு?
கண்டிப்பா, கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பா.
அதனால தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை
கிளிக் பண்ணிருங்க, ஓட்டு போடணும்.
ஓட்டு போடணும், அதனால பிரபு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அழகிய தருணத்துல கண்டிப்பா நாங்க வந்து சந்திப்போம். பிரபுவை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
கண்டிப்பாங்க, சந்தோஷமா. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய வருகையே ரொம்ப.
நன்றி.
நீங்க நெக்ஸ்ட் டைம்.
ஆமா பிரபு, வேற ஏதாவது அதாவது பானுப்பிரியா மேடம், ரேவதி மேடம், அப்புறம் வந்து ரம்யா கிருஷ்ணன் மேடம், அப்புறம் யாரு அவங்க பேசியாச்சு.
ஆமா, சரோஜாதேவி மேடம். ஆமா, வேற வாய்ஸ் தான் பாட்டு தான் கரோக்கில் வச்சு தான் கச்சேரிக்கெல்லாம் போய் பாடுவோம்.
வேற ஏதாவது ரெடி பண்ணிருக்கீங்களா அவங்களோட வாய்ஸ்? ஆ
என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அதுக்கப்புறம் இப்போ நிறைய சவுண்ட் எஃபெக்ட்ல வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கேம்மா.
ஓகே,
இன்ஸ்ட்ருமெண்ட்டே இல்லாமல் இசையெல்லாம் வாயிலே கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
ஏதாச்சும் ஒன்று ரெண்டு.
அதில் பார்த்து இந்த மலைக்கோவில் வாசலி அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும் வீர படத்தில்.
ஆமா, வீரா படத்துல மலைக்கோவில்
அதில் வந்து ஆமா, அது ஃபர்ஸ்ட் பிஜிஎம்.
மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
அந்த மாதிரி. நன்றி.
கண்டிப்பா கை கூட தட்டலாம், சும்மா தான் இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
போன வச்சு தட்டுங்க. ஒரு கலைஞரை ஒரு கலைஞியா இருந்து நீங்க எப்படி ரசிக்காம இருந்தீங்க?
நன்றி. வாழ்த்தணும். கண்டிப்பாம்மா, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே வேணுமா எப்பவுமே.
ரொம்ப சந்தோஷம் பிரபு. கண்டிப்பா குறைவில்லா செல்வத்தோட, நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட நிறைய மக்களை வந்து சந்தோஷப்படுத்தணும்.
சரிங்கம்மா,
உங்களோட சிரிப்பை, நீங்க காமிக்கிற அந்த காமெடியா இருக்கட்டும், நீங்க பேசக்கூடிய மிமிக்ரியா இருக்கட்டும், நீங்க பாடக்கூடிய பாட்டா இருக்கட்டும், மக்களை வந்து இன்னும் நீங்க மகிழ்விச்சு எல்லாத்தோட ஆசீர்வாதத்தால நீங்க 100 வருஷம் நல்லா இருக்கணுமா.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. நல்லா இருக்கணும்மா. நன்றிம்மா, நன்றி.
நன்றி உறவு.